கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
பாண்டுரங்கா கோவிந்தா, பண்டரிநாதா கோவிந்தா,
கோவிந்தா கோவிந்தா
பாண்டுரங்கா கோவிந்தா, பண்டரிநாதா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. எப்பா மூணாம் சனிக்கிழமை வந்தா போதும், எந்த வேலை எப்படி இருந்தாலும் அப்படியே கடாச்சிட்டு திருப்பதி போய் வந்தாதான் என் மனசு சாந்தி ஆயிடும். ஏதோ இப்போ மூணாம் சனிக்கிழமை ஜனம் அதிகமாகி போகுது, போக முடியல. அதனால முன்னாடியாவே கிளம்பிட்டேன். பாதி யாத்திரையா போறேன். திருப்பதி போனா பத்தெல்லாம் இருந்தீங்கன்னா காசு போடுங்க, திருப்பதி உள்ள எடுத்து போய் சேர்த்துட்டு வந்துடுறேன். அது எனக்கு புண்ணியம், உங்களுக்கு புண்ணியம்.
மகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா. திருப்பதி போனோம். ஆமா, தளபதி அரங்க போனா தெரியல, படையெல்லாம் பார்த்துட்டு போலாம். தளபதி கோவிந்தா கோவிந்தா.
படுபாவி பயலே, நாடு எந்த நிலைமையில் இருக்கிறது? என்னடா இது அலங்கோலம்?
அங்கதான் யோசிக்கணும்.
ஏ,
நான் மாறுவேஷத்தில் வந்துக்கிறேன். ஆமா, இப்படியா பொண்ணு வச்சுக்கோ, இவன் திருப்பதி போறான்னு விட்டுருவாங்க.
எதற்காக? ஏய்,
அங்க எங்க எங்க படம் என்னென்ன படம் வந்துக்குது, ஏது படம் வந்துக்குது, அதெல்லாம் பார்த்து நான் வந்துக்குவேன். அதுக்கு தான் அந்த வேஷம் போட்டு போறேன்.
சாபாஷ், அறிவின் சிகரமடானி.
மாறு வேஷத்தில் போய்ங்கிறேன். அது அதுக்காக நம்ம படம் தேவை.
தாய் நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
சொல்லு தலைவா,
உடன் பிறப்புகளால் கிடைக்கும் உறவு அதிர்ஷ்டமடா, தானாக தேடி எடுத்த உறவு.
போடு கவிதை அட்ரா.
நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா, பொக்கிஷம்.
அப்படியா? சரி பரவாயில்ல, இருக்கட்டும். நம்ம படம் எங்கெங்க இருக்குது, என்னென்ன படம் இருக்குது, நான் காட்டுறேன் வாங்க.
புறப்படுவோம். ஓ, புறப்படு.
கோவிந்தா.
யாரு? பதில் கோஷ்டி எந்த
இதை பார்த்து இடம் போடாது. அங்க பார், அங்க பார், அக்கடை சூடு சீனு போயினா
யாருடானே?
என்ன யாருன்னு கேக்குறீங்களே, நீங்க முதல்ல யாரு?
நம்மளே அட்ரஸ் கேட்கணும்.
மணிபுரி நாட்டை சேர்ந்தவன், முப்படை தளபதி ஆள வந்தான்.
ம் ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கட்சியில பேலா. ஐயோ.
ஓ, முப்படை தளபதி ஆள வந்தா நீங்க தானா? ஐயா வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
டேய், எங்க போடுற பையா?
ஆமா, நீங்க
நீ யார்?
ஏய், நான் வேலைக்காரன்டா, வேலைக்காரன். ஏய், அது போடுறா போடுறா, நல்லா 100 வயசு போடா.
வேலைக்காரன் இருந்தாலும் வயதுல பெருவீங்க. ஆமா, இது என்ன இது?
எது? ஏய் டேய், நான் மார்வாசல் இருக்கிறேன்டா, எதிரி படம் வந்துங்கடா, போடா.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் யாருடானே?
ஆ சொல்றா.
ஓ, என்ன யாருன்னு கேக்குறீங்க? அதாவது முன்னாள் கோட்டை காவலர் இருந்தார் அல்லவா, நாகப்பன்.
ஏய், நான் முள்ளியா, நான் முள்ளியா, நான் முள்ளியாடா
நாகப்பனுடைய மகன் பேர் கதிரவன். நாகப்பன்,
வராது. நான் முள்ள,
நாகப்பன்.
நான் முள்ள.
அவனுக்கு வராது.
அது எது அது
டாய்,
ஆமா, எங்க கிளம்பிட்டீங்க?
வராதெல்லாம் போடு.
வந்ததை பேசி வராததை விடு. டாய், நாகப்பன் மகன் கதிரவன் நானு.
ஆமா,
டாய் கதிரவா, இது என்ன கரத்து?
கோவிந்தா.
ஏய் கோவிந்தாவா?
அவன் நான் மாறுவாசி இருக்கிறாங்க, அதை பார்த்து சிரிக்கிறாங்க.
மாறு வேஷம்.
ஆமா.
இது வேஷமா?
ஆமா, மாற பார்த்தா தெரியல, மாறு வேஷம்.
ஏய், மாறு வேஷம் வந்து என்ன?
என்ன நாம தெரியல, நாம தெரியல,
உடல்ல மாற்றமா? அதுக்காக மாற பார்த்து மாறு வேஷம்.
பின்ன வேற என்னடா? ஆ
நல்ல ஆள் தான் பாரு.
டேய், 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 பேச்சை மாத்தாதே.
ஆ
கதிரவா, உன் கரத்தில் என்ன?
இந்நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்.
ஆ, பதவி.
ஆ
என்னுடைய தந்தை செய்தார் கோட்டை காவலன் வேலை, அதே வேலை எனக்கு கொடுத்திருக்கிறார்.
அந்த வேலையா?
ஆமா.
அட பாவி வாங்கி நிக்கிறான்.
கதிரவா, பதவி கிடைத்து விட்டதா என்ற ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
என்ன ஆணவம் இல்லையே.
பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டும்.
ஆ
டேய் கதிரவா, முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு ஓர் முனையில் சந்திக்க வேண்டும் என்று உரைத்திருக்கிறார். நாங்கள் படைகளை திரட்டிக் கொண்டு போருக்கு செல்கிறோம்.
சென்று வாருங்கள்.
நாங்கள் இருவரும்.
ஆகட்டும்
ஆகையால் நாட்டையும் மணிமணி நாட்டையும் மணிமணி நாட்டு மக்களையும் சர்வ ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஆகட்டும் ஐயா,
உனது கடமை கடமையில் இருந்து தவறக்கூடாது. ரெண்டு ஒரு
தவற மாட்டேன்.
நான் பேசுறேன், நீ போ.
வார்த்தை பேசிக்கோ. ஆகட்டும்.
அண்ணா வாங்க, போருக்கு போறீங்க, இந்த மாறு வேஷம் எதுக்கு?
டேய் ஆமா, டேய் கம்முனிடுறா. அங்க எத்தனை படம் வந்து இது எவன் வந்துக்கிறான் யாருக்கு நாளை தெரியும். அதுக்காக மாதிரி நம்ம படம் தயார் பண்ண தேவலா.
இப்ப எப்படி போனா?
இப்படி போனா தெரியாது, அவன் திரும்பி போறான் அப்படின்னு விட்டுருவானுங்க.
அடடே,
நான் கும்பலில் கோயிந்தான்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்து வந்துடும் என்ன நான் படம் வச்சுங்கிறான்னு. அதுக்காக மாதிரி நம்ம படையை தயார் பண்ணுவேன். அதுக்கு தான் நான் மாறி வச்சிருந்தேன்.
ஆமா, இது எதுக்கு?
இது சொம்பா? சொம்புன்னு சாதாரணமா நினைக்காத.
என்ன?
என்னடா அவன் உண்டியல் வசூல் பண்றான்னு நினைக்காத. அவன் கத்தி வச்சிருப்பான், நான் இது வச்சிருப்பேன்.
ஆமா,
அவன் நான் அடிக்கிறேன்னு எதிர்பார்க்க மாட்டான். அவன் கத்தி தூக்கணும் வச்சு கை விட்டு ஒரே குத்து மூக்கலட்டமா ஓய்வோம். நாங்களாம் வேற ஆள் ரவல்றா தெரியுமா?
நல்ல ஒரு வித்தியாசமான ஆள்.
இது மாலை போட்டுங்க சாதாரண நினைச்சுக்கிறியா?
என்ன
கேட்டு அவனை தூக்க மாட்டிடுவோம். நான் காலை யாரு ஏன் தலையில அதை கேட்டு யூஸ் பண்ணா நான் வேற லவ்லு சரிதா?
தலையில கட்டிங்கிறது ஒரு வித்தியாசமான ஆள் தான்.
சரி அதெல்லாம் விடு, நான் சண்டைக்கு போறேன். திரும்பி வந்தாலும் வருவேன், வராத விட்டாலும் மூடுவேன்.
ஐயோ, அப்படி சொல்லாதண்ணா,
அப்படி கிடையாது. எவன் ஜெயிப்பான் ஏன் ஜெயிப்பான்னு தெரியாது.
உண்மைதான்.
அவன் பலசாலி இருந்தா அவன் ஜெயிப்பான், நான் பலசாலி நான் ஜெயிப்பேன். அதனால ஒரு வேலை வரலன்னா என் வீட்டுக்கு பென்ஷன் அமைச்சிரு.
நலவாரி கார்டு, ஐடென்டி கார்டு இதெல்லாம் இருக்கா?
ஏய் ஏன்டா அப்படி தொந்து பண்றீங்க? ஏன்டா தொந்து பண்றீங்க?
என்ன
கூட்டம் இருக்கு விடுறீங்களாடா? அங்கங்க வந்து உக்காந்துங்க, நான் ஆட்டோ வச்சுக்கிட்டு இது கைது போட்டு இது கைது போட்டு ஏன்டா அப்படி பண்றீங்க? இதே வேலைடா எங்களுக்கு.
அதெல்லாம் அதெல்லாம் இருந்தா தான் பென்ஷன்.
ரேஷன் கார்டு மாத்துறதுக்கு வரணும், ஆட்டோ போறதுக்கு வரணும், அது போறதுக்கு வரணும். ஏய் எங்க வாய்க்கு ஒழுங்கா வாய விடுறீங்களாடா? ஏய் அட்டிலே சேர்த்துரும் பழகிறாடா. நாங்க அட்டில ஒன்னு கூட 1000 ரூபாய் வாங்கிக்கடா. அட்டெல்லாம் கேட்காதீங்கடா, டேய் கேட்காதீங்கடா.
இன்னாருடைய மகன் இந்த வேலை தான் செய்யணும்.
வரி போட்டு கூட வாங்கிக்கடா 2000 ரூபாய் மாத்துக்கு. அட்டை மாத்து சொல்லாதீங்கடா.
இன்னாருடைய மகன் இந்த வேலை தான் செய்யற, நீ எப்படி அரசாங்கம்
டேய் ஊருக்கு தெரியும்டா, உனக்கு தெரியல என்னடா பண்ண சொல்றான்? ஊருக்கு தெரியும்டா நான் பலானம் புல்லுன்னு.
எது வச்சு
ஊர் தலைவர் எதுவா விட்டு வச்சுக்கிறாங்க, அவருக்கு தெரியாதா?
அவர் 5 வருஷத்துக்கு அப்புறம் காலி.
அப்புறம் அவனுக்கு தெரியும், இவருக்கு தெரியாது, அவனுக்கு தெரிஞ்சிருப்பானா? ஏன்டா அப்படி பண்றீங்க? இதுல வேற அட்டை போடுறானுங்க, ரேஷன் அட்டை மாத்துறாங்க, அதை மாத்துறாங்க, இதுல பேரை மாத்துறாங்க, அதில் பேரை மாத்துறாங்க. என் மொண்டாட்டி ஒன்று ஒரு மாசம் சாவ வச்சான். அட்டையில பேரை மாத்து பேரை மாத்து பேரை மாத்துன்னு. ஏடா இப்ப என் வீட்டு அட்டையில ஒண்ணுத்துல கூட என் பேர் இல்லை, எல்லாம் என் பொண்டாட்டி பேர் தாண்டா இருக்குது.
எத்தனை ஆட்டை
என்னடா பண்றது, நிலமாதி போல வாய் போச்சு. சரி பரவாயில்ல விடு, நம்ம அதெல்லாம் பேச தேவையில்ல. நான் சண்டைக்கு போய்க்கிறேன், உஷாராயிரு.
சரி போயிட்டு வாங்க.
வட்டா முக்கியமான விஷயம், எங்க ஆயா ஒண்ணு இருக்குது, அது மட்டும் ஜாக்கிரதையா பாத்துக்கோ. மோசமான அது.
உங்க ஆயா தான் உஷாரா பார்க்கணும்.
ஐயோ நான் அதுக்கு சொல்லல, பகுத்து தாத்தா டாவு அடிச்சுங்குது, தனி மூடும் போது ஜாக்கிரதையா பாத்துக்க எங்க ஆயாவை. வட்டா. ஐயோ
நண்பா, குளக்கரைக்கு வந்தோ என்னுடைய தாகம் தீர்ந்து விட்டது.
ஐயோ ஆமாங்க,
ஆனால் ஏதோ ஒரு பெண் துள்ளிமான் போல் ஓடிக்கொண்டிருக்கிறாளே, யாராக டேய், விடக்கூடாது.
சூப்பர் பிகர் சூப்பர் பிகர். ஐயோ யார் தெரியல, எங்க பார்த்து சண்டை போங்க. சண்டை கூட நமக்கு தேவையில்லை, அது முக்கியம் கிடையாது. முதல்ல பொண்ணை பார்ப்போம், அப்புறமேட்டு பார்த்து போவோம்.
அவள் குரலோசையை வளவழக அவளை பார்த்து பிறகு போருக்கு செல்லலாம்.
ஆ போ போ சந்தோஷம், போ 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 போ.
புறப்படு.
மாமா உன் பேரை சொன்னா மறுக்கொழுந்து வாசம், ஆனான பொண்ணுக்கெல்லாம் காதோரம் பூசம். மாமா உன் பேரை சொன்னா மறுக்கொழுந்து வாசம், ஆனான பொண்ணுக்கெல்லாம் காதோரம் பூசம்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே, தேடி வந்து பேரு சொல்லும் மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
ஆடி பாடிக்கொண்டே குளக்கரைக்கு வந்தாச்சு. தண்ணி கொஞ்சம்
ஐயோ சூப்பர் பிகர்.
டேய், டேய்,
வெக்கமாகுது. ஐயோ
பெண்களை கண்டால் என்ன இப்படி அலையிற?
அந்த தெல்ல வேகத்தில் இசுமா தான் அப்புறம் பின்னாடி தள்ளுது. நான் என்ன பண்ணுவேன்?
பேட்டரி இல்ல.
ஐயோ பேட்டரி நல்லா தங்குது, ரிவர்ஸ் கீரில் வருது.
சரி, பொறுமையாக யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், எந்த கிராமத்தை சேர்ந்தவன் என்று கேட்டுவிட்டு வருகிறேன்.
தலைவா ஆ ஆ ஆ தலைவா ஸ்டூல் ஏற்றுன்னு வரட்டா? உயரமா கரண்ட் மாதிரி இருக்கிறாங்க.
பாடுவாய்.
இல்லை தூக்கிட்டா தோல் மேலே என்ன அவ்வளோ உயருங்கிற ஊது வச்சு மாதிரி.
பொறுமையாக கேட்டு விட்டு வருகிறேன்.
தலைவா போ, தலைவா போ.
பொறுமையாக. பெண்ணே, பொத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, உன்னுடைய பெயர்?
ஆ
ஐயா, வந்திருப்பது நீங்க யாருன்னு முதல்ல நான் தெரிஞ்சுக்கலாமா?
என்ன வரவங்களா எங்கடா கேட்குறாங்க?
டேய், பெண்களுக்கு முக்கியத்துவம் தருவன் இந்த ஆள வந்தான்.
ஓ பரவாயில்லைங்க, ஆதார் அட்டை எடுத்துன்னு வரல, கேட்ட உடனே காட்டுத்தான்
டேய், டேய், இவளுக்கெல்லாம் ஆதாரம்.
சார். சொல்ல அட்ரஸா.
பெண்ணே, மணிபுரி நாட்டை சேர்ந்தவன்,
ஐயா
ஏ ஏ ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பேலா.
முப்படை தளபதி ஆள வந்தான்.
அதே வருதுடா, நான் என்ன பண்ணுவேன்? நான் கோச்சாமி
உடனிருந்தே கொள்ளும் வியாதிதான்.
கூட இருந்தா தான் நோய், எட்டு இருந்தா நோய் கிடையாது. ஜம்னூர்
ஐயா வணக்கங்க.
பெண்ணே, வணக்க.
நல்லா
ஏய் ஏய், வா.
சைலண்ட்
படுவாய்ப்ப பெண்ணே, உன்னுடைய பெயர்?
ஐயா, நான் யார் தெரியுமா ஐயா?
கோவிந்தம்மா.
நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள். ஆமா,
நான் பொண்ணா? நான் பொண்ணா? அட பாய், இந்த எப்படி பொண்ணுக்கு எனக்கு தெரியாது போச்சே.
தெரிஞ்சிருந்தா?
அப்பப்போ விட்டான்னு வந்துருப்பனே. ஐயோ ஐயோ, விட்டுனாடா, பாட்டி விட்டுனாடா.
சாத்து பாடுறா மழை நீட்டு வரும்.
அப்படியே வரி குதிரை மாதிரியே இருக்குது.
டேய் டேய்
ஏறி சவாரி செய்யலாம் போல இருக்குது.
டேய் நண்பா, பார்த்தாயா, நாகப்பன் குடும்பமே நம் கரத்தில் சிக்கி சின்னாவனமா.
ஆனா ஓட்ட தெரியாது. ஆ தெரியலையா? அவங்க என்ன நிலைமைன்னு தெரியல, நம்மகிட்டே வந்து மாட்டுது. ஆ
ஏய் பெண்ணே, உன்னுடைய பெயர் என்னடி?
ஐயா, என் பேர் தான் மாறுகொடின்னு சொல்லுவாங்க.
பேரு போய் பாத்தியா? மலர் கொடி.
பெயருக்கேற்ற உருவம் மலர் கொடி.
பேசுனா அப்படியே சுத்திக்கும். ஆமா, மலர் கொடி. ஐயோ, அப்படியே சுத்திக்கோ. வாய் தந்தா ஒரு சுத்திக்கோ.
நண்பா, சற்று நேரம் நான் தனிமையில் பேசிட்டு செல்.
ஆ ஆ ஆ தலைமை தலைவா.
அந்த படைகளுக்கெல்லாம் குதிரைக்கு கொள்ளு வைக்க வேண்டும் அல்லவா?
ஆ ஆ கொல்லு புல்லு சாணி போட்டு தூக்குற வேலை தான் எங்களுக்கு.
புறப்படு.
நீங்கள் மட்டும் இறங்கி குதிரை மேலே ஏறி சவாரி செஞ்சு கிடப்பீங்க.
அதுதான் எங்களுடைய
நான் அது என்னென்ன போத்து ஏது அது போத்து நான் பார்த்து கிடக்கணும். நான் இதான் வேலை. ஏறு தலைவா ஏறு. சாணி போட்டாலும் நீ பார்த்துக்கோ, எது போட்டாலும் நீ பார்த்துக்கோ.
ஏய், அதை போட வைப்பவனே நீதானே.
போ தலைவா. நானா? பரவாயில்ல பரவாயில்ல.
புல்லு கொடுத்தா தானே குதிரை சாணி போடும்.
அவ பேரை பார்த்தா மலர் கொடி.
கொட்டி
சுத்திக்கும் பார்த்து சுத்திக்கும் முழிக்காத மாட்டிக்கின்னு.
எதையும் பார்ப்பா.
யார் நீயா? நீ எல்லாத்தையும் பாப்ப, நீ கூவத்தை கூட பாப்ப நீ.
ஏய், அதற்குத்தானே நம்மளுக்கு.
வரட்டா தலைவா? அதிகாரம் குத்து வச்சுக்கிறான்.
ஏய், ஆகட்டா ஆகட்டா.
அதால சரி வரேன் தலைவா, பார்த்துக்க நீ பார்த்துக்க வரேன் தலைவா.
பெண்ணே,
ஒரு சந்தேகம், நம்ம போருக்கு போக போறோம்.
என்ன உண்மைதான்
எதிரி படம் எப்படி வரும், ஏதா வரும், அவன் அவன் எப்படி ட்ரைனிங் எடுத்துன்னு வருவான் அதெல்லாம் தெரியாது.
தெரியாது. உண்மைதான்,
அவன் எந்த போஸ் வருவான், எப்படி சண்டை போடுவான்னு தெரியாது.
உண்மை.
ஆனால் நீ இப்போ இறங்குற இடம் வந்து எனர்ஜி வேஸ்ட் பண்ணுற இடம். அதனால எனர்ஜியோடு போனால் தான் நம்ம படையில் அவனை ஜெயிக்க முடியும். நீ எனர்ஜி இல்லாத போன்னு வச்சுக்கா, வால் எடுத்துன்னு
டேய், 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 டேய்.
அவன் தலைமையிலே ஒரு தட்டு தட்டு.
படுவாய்ப்பலே பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கேறிய விடுவிடா.
அதனால பார்த்து அதுக்கு தான் கோழி இறக்குறத வேலைக்கு சேர்க்கிறாது. அதை பார்த்து பார்த்து உனக்கு தான் சரி அதை கொடு, இந்த சாமானுக்கு வேலை கிடையாது.
இதற்கு வேலை கிடையாது.
பார்த்து வரட்டா?
ஆகட்ட நண்பா, நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
என்ன கவிதையா?
குளக்கரை வென்றால் தாகம் தீர்ந்து விடும் என்று உரைத்தாய்.
ஆமா.
ஆனால் உனக்கு முன்கூட்டியே தெரிகிறது இந்த குளக்கரைக்கு பெண்கள் வருவார்கள் என்று.
ம் ம் ஆ
நண்பா, கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும். நீ முத்துக்களை விட பொக்கிஷமடா.
ஆ இங்க தடவாதுடா, அங்க போட வரட்டா? வரேன் பார்த்துக்கோ.
பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது பெண்ணே.
ஐயா, என்ன சொல்றீங்க? ஒரு பெண்ணை பார்த்த உடனே மனசே மாறிடுச்சுன்னு சொல்றீங்க. என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியலங்களே.
மலர்கொடி, பார்த்ததில் வெடித்தது உன் முகம், கேட்டதில் வெடித்தது குரலோசை, படித்ததில் வெடித்தது உன் பெயர், ரசித்ததில் வெடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்ல.
என்ன சொல்ல வரீங்க ஐயா?
துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவு. நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ புரியவில்லை?
ஐயா, இவ்வளவு கவிதை சொல்றீங்களே, இதெல்லாம் எதுக்காக சொல்றீங்கன்னு என் மனசுக்கு எதுவுமே புரியலங்க.
காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல மலர்கொடி, என் இதயம்தான். கண்கள் உன் முகத்தை தேடுகிறது, இதயம் உன் அன்பை தேடுகிறது. வா கண்ணே.
வா கண்ணே வா.
நீ குத்தா கவிதை பேசுவா? எங்கெல்லாம் கவிதை தெரியாதா? என்ன பேசுங்கிறீங்க?
என்ன கவிதை?
நீ கவிதை பேச நான் குரல்லே சொல்லுவேன் தெரியுமா?
திருக்குறள், திருவள்ளுவர் எழுதிய குறள்.
ஆ, என்ன அவர் எழுதி நான் சொல்ல முடியாதா?
சரி, சொல்லாகட்டும், ஆகட்டும்.
நான் டப்பிங் பண்ணி சொல்லுவேன். பாத்துறா குரல் கேட்கணுமா? ஆ, ஏய் கேள்றியே, தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும்.
நக்கிற இடமாடா இது?
வேங்க, அவர் ஏன் இந்த அப்படியே படிச்சுன்னு இருக்க முடியுமா?
திருக்குறள் அப்படியே எழுதினாரு திருவள்ளுவர்.
காலை மாத்தி மாத்திக்கின்னு போய்க்கினே இருக்கும் தெரியுமா?
இப்ப திருவள்ளுவர் இருந்தாருன்னு வச்சுக்கோ, இந்த மரத்திலேயே தூக்கி மாட்டி உன்னை போல ஆள் இருந்தா அப்படிதான்.
ஆ, ஆனால் தான் அவர் முதலே சேர்த்துட்டாரு. நான் பிறக்க போறேன். சரி போங்க.
ஓடா.
போடுறானா?
போறோம் போறோம்.
ஓடிடுறானா? ஏத்தானா? இறங்கு இறங்கு இறங்கு. எப்படி வர? எப்படி போற?
ஐயா, இவ்வளவு தூரம் பேசி வரீங்களே, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
பெண்ணே,
என் மனசுக்கு புரியலைங்க,
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை.
புரியவில்லைங்க.
மலர்கொடே, வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது மணியோசை, இந்த ஆழவந்தான் இதயத்தில் கேட்பது காதல் ஓசை.
லவ் you வா? போதும், வாய் மூடுங்க. என்ன வார்த்தை சொல்றீங்க?
என்னடி
ஏதோ நல்ல விஷயத்தை பேச வரீங்கன்னு நினைச்சேன். வந்த உடனே I love you, காதல் காதல் இதெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை, போய் விடுங்க.
புரியவில்லை?
புரியலங்க.
மலர்கொடே, நட்சத்திரம் போல் பல உறவுகள் இருந்தாலும் நிலவை போல் நீ ஒருவன் இருந்தால் இந்த மணிபுரி நாட்டையே வாங்கிடு. என்ன உரைக்கிறார்?
இது எட்டாத கனி.
அப்படியா?
ஆமாங்க,
எட்டி பறிக்க திறமை என்னிடத்தில் உண்டடி, அதை ஊற்றி அடக்க நீர் என்னிடத்தில் அதிகமாக உண்டு.
இது ஒரு நெருப்பு. என்னங்க சொல்றீங்க? நீங்க எது சொன்னாலும் சரி,
மலர்கொடே, என் கைக்ககப்பட்ட கிளி இந்த ஆளவந்தான் கொத்தாமல் விடவே மாட்டான். வேண்டா பிடிவாதம், வாதத்திற்கு வரதுண்டு, பிடிவாதத்திற்கு வருவது கிடையாது.
வேண்டாங்க. எனக்காக என்னுடைய அண்ணன் காத்து கொண்டிருப்பார். நீங்க சீக்கிரமாக புறப்பட்டு வாங்க.
சற்று நேரம் கட்டி அரவணைத்து விட்டு பிறகு செல்லலாம் உன்னை நினைத்தது.
கட்டி அரவணைக்க வேண்டுமா? நீங்க காண்பதெல்லாம் ஒரு பகல் கனவுங்க. தயவு செய்து போயிடுங்க.
மலர்கொடே, உன்னை பார்க்க பார்க்க என் இதயம் எப்படி தெரியுமா இருக்கிறது? மலர்கொடே, கண்ணால மலர்கொடே,
நீங்க
ஒரு ஒன்ன சேர்ந்தாலே உன்னால சாஜி விட்டா வாழ மாட்டாயோ, இடிச்சிட்டு போறாளே குடிசிறையில்லா. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. ஏன் ஸ்டைல காட்டுறேன், ஏன் ஸ்டைல காட்டுறேன்? கண்ணார மயக்கிறிய சப கண்ணையா, உன்னால சாஜி விட்டா வாழ மாட்டாயோ, இடிச்சிட்டு போறாளே குடிசிறையில்லா.
திருமணம் முற்று வந்தால் திருமணம் இல்லையே பலாத்காரம்.
நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, இதே இடத்துல என் உயிரே போனாலும் உங்களை கட்டி அரவணைத்து என்னால முத்தம் கொடுக்க முடியாதுங்க.
மலர்கொடி 4 அடி மணல் பூமி, 40 அடி செங்கட்டு பூமி, 400 அடி தண்ணி வருது. பாக்குறேன் கோமால வைக்கிறேனே உனக்கு கட்டியாரத்தை உண்மையாக உன்னை விடுவது.
நீங்க எத்தனை அடி தோண்டினாலும் பரவாயில்ல, நீ என்னால முடியாதுங்க, முடியாது.
உன்னை விடுவதில்லை. ஓடுவாடுதான் தேடி உன்னை கொள்ள உன்னை விடுவதில்லை. ஓடுவாடுதான் தேடி உன்னை கொள்ள உன்னை விடுவதில்லை. உன்னை விடுவதில்லை. ஓடுவாடுதான் தேடி உன்னை கொள்ள உன்னை விடுவதில்லை. ஓடுவாடுதான் தேடி உன்னை கொள்ள உன்னை விடுவதில்லை.
பெண்களை பார்த்த உடனே தாயாக தங்கையாக நினைக்க வேண்டும், தாரமாக நினைக்க வேண்டும். ஒரு முறை இப்படி நடந்தது. ஆனால் நாராயண
அண்ணா, இந்த நல்ல நேரத்துல நீங்களே வரல, என் உயிரே போயிருக்கு அண்ணா.
ஆமா போலாம்.
எப்பா, நல்ல வேளை ஆண்டவா என்ன உள்ள அனுப்பிச்சுட்டாங்க. இல்லைன்னு வச்சியா அவன் இங்க நெஞ்சு மேல வச்சான், நான் ஏமாந்துட்டாங்க. வச்சிருப்பான் வச்சிருப்பான்.
வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன்.
ஏங்க ஒரு நாட்டு தளபதி நெஞ்சு மேல கால வச்சாங்க.
விடலாமா?
அவன் அங்க வச்சு இங்க வைக்கிறது எவ்வளவு நேரம் ஆயிருக்கும். விடக்கூடாது, அது கூடாதீங்க.
விடலாமா? இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா? ஆளவந்தானை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை.
மக்களை தூக்கிறாங்க. நான்
என் மனக்கவலை பொறுக்க வேண்டும், என் அந்தரங்க காதலி சாருமதியை சந்திக்கிறேன்.
ஏங்க முதல்ல அங்க போயிருக்கலாம். நீங்க வந்து ஏன் இவங்ககிட்ட உத வாங்கணும்?
உண்மைதான், புறப்பட சாரு சந்திப்போம்.
சரி சார் தானே போலாம் போறோம்.